இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய முதல் சனிக்கிழமை. நம் தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்கின்ற போது தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த மாதத்துடைய முதல் சனிக்கிழமை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, எங்கெல்லாம் நம் ஆரோக்கிய தாய் வீற்றிருக்கின்றாரோ அங்கெல்லாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த தாயினுடைய பரிந்துரையோடு நம் தேவன் இயேசு ஆண்டவர் அத்தனை பேருக்கும் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய அத்தனை நபருக்கும் பரிபூர்ண சுகமும் நலமும் விடுதலையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதோ நீங்க எங்கிருப்பினும் யாராக இருப்பினும் இந்த தாயை பார்த்து, அம்மா தாயே, ஆரோக்கிய தாயே, இந்த மாதம் முழுவதும் எங்களை ஆசீர்வதியும், எங்களுக்காக பரிந்து பேசும் என்று கேட்டாலே போதும், இந்த தாய் நம்மோடு உணரிருந்து நமக்காக நம்மவருக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே நபர் நமக்காக இருப்பவர் தான் இந்த ஆரோக்கிய தாய். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த புனிதமான நாளை இந்த தாயினுடைய சன்னிதானத்துல, இந்த தாயினுடைய பாதத்துல நம்மையும் நம்முடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள், தவங்கள் அல்லது ஆசைகள், எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கலாம். அத்தனையும் நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு, அதுவும் சிறப்பான விதத்துல நம்முடைய ஆரோக்கிய தாய் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். ஏன் மரண வேளையிலும் கூட இந்த தாய் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட ஆரோக்கியம் வழங்கக்கூடிய இந்த தாய் இந்த ஆண்டு முழுவதும் நாம் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடனத்தை கொடுக்கும்படியாகவும், மருத்துவமனைக்கு போகாத நல்ல ஆரோக்கியமான மனநிலையை கொடுக்கும்படியாக நாம் இணைந்து ஜெபிப்போம். பலதரப்பட்ட எதிர்பார்ப்புகளோடும் பலதரப்பட்ட காரியங்களை குறித்தும் பலதரப்பட்ட நபர்களுக்காக பலதரப்பட்ட சூழ்நிலையிலிருந்து விடுதலை கிடைக்கும்படியாக ஜெபிக்கக்கூடும். சிறப்பான விதத்துல இந்த புதிய ஆண்டுல குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும், திருமண தடைகள் நீங்கி என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமண காரியம் நடக்க வேண்டும், அல்லது கடன் சுமையிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வேண்டும், விவாகரத்து விரைவில் கிடைக்க வேண்டும், அல்லது கோர்ட்டு கேஸிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்க வேண்டும், கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டும், இந்த தொழில் முன்னேற்றம் காண வேண்டும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும், பிள்ளைகள் நல்ல முறையில் படிக்க வேண்டும், பிள்ளைகள் வெளிநாடு செல்ல வேண்டும், அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்கள் நல்ல உடலத்தோடு வாழ வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் ஆபத்து விபத்திலிருந்தும் இந்த தாயுடைய பரிந்துரையோடு நம்முடைய சொந்த பந்தங்களை கண்மணி போல கரம் பிடித்து நம் தேவன் வழிநடத்துவார். அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய தாய், தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்கின்ற ஒரு தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய மாதத்தை, இந்த புதிய ஆண்டை, இந்த புதிய நாளை நாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தாயை நம்பினோர் ஒருபோதும் தோற்று போனதில்லை. இந்த தாயை நம்பி ஜெபிக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் சாட்சிகளாக இருக்கின்றார்கள். சிறப்பான விதத்துல ஆனைமலையில் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆரோக்கிய தாயுடைய பரிந்துரையோடு எத்தனை நபர்கள் சான்று பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ குரல் வளம் கிடைக்கவில்லை, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நான் இங்கே வந்தேன், சப்பரப்பணியில பங்கேற்றேன், இன்றைக்கு குரல் வளம் பெற்றிருக்கின்றேன். இந்த அறுவை சிகிச்சை நல்ல முறையிலே நடந்திருக்கிறது. இதோ எனக்கு குழந்தை இல்லாமல் வந்து ஜெபித்தேன், எனக்கு இரட்டை குழந்தையை தாயுடைய பரிந்துரையோடு கொடுத்திருக்கின்றார். இதோ வாத வியாதியால் நான் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தேன், வாத வியாதியிலிருந்து அந்த ஸ்ட்ரோக்கிலிருந்து ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார் என்று எத்தனை பேர் சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். பிரியமான சகோதர சொல்லி, இப்படிப்பட்ட அற்புதங்களும் அதிசயங்களாம் இந்த தாய் விட்டிருக்கின்றாரோ அங்கெல்லாம் அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சொல்லி, ஆனைமலைகள் கூட ஆலயத்துடைய வலதுபுறம் ஒரு ஜீவ ஊற்று இருக்கின்றது. அதிலிருந்து எடுத்து செல்லக்கூடிய மாமருந்தாக, அருமருந்தாக, விடுதலை தரக்கூடிய மருந்தாக குடிக்கக்கூடிய நபர்களை எத்தனை பேர் பரிபூர்ண சுகம் பெற்றிருக்கிறார்கள். இவை அத்தனையும் இந்த தாயினுடைய மகிமை, இந்த தாயினுடைய பரிந்துரை, இந்த தாயினுடைய உடனிருப்பு என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான இனிமையான நாளில ஆனைமலையில் நடக்கக்கூடிய அத்தனை வழிபாட்டிலும் உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காகவும் நான் ஒப்புக் கொடுக்கின்றேன், செபிக்கின்றேன். இதோ இன்று சரியாக காலை 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியானது விசேஷமாக குழந்தை பாக்கியம் வேண்டி வந்திருக்கக்கூடிய அல்லது திருமண தடை, வேலை வாய்ப்பு இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வேண்டுதல் திருப்பலியாக ஒப்பு கொடுக்கப்படும். சிறப்பான விதத்தில் இன்று குழந்தை செல்வம் வேண்டி வந்திருப்பவருக்கு விசேஷ பிரார்த்தனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்னையினுடைய வேண்டுதல் சப்பரபவனியானது நம்முடைய ஆலய வளாகத்தை சுற்றி நடைபெறும். தொடர்ந்து அத்தனை பேருக்கும் அன்பின் விருந்து கொடுக்கப்படும். இந்த அன்பின் விருந்திலும் நீங்கள் பக்தி பரவசத்தோடு பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இதோ நீங்கள் எப்படி வந்தாலும் சோகத்தோடு, துன்பத்தோடு, துயரத்தோடு, மன அழுத்தத்தோடு, போராட்டத்தோடு, சவாலோடு, கவலையோடு, கடன் சுமையோடு வந்திருந்தாலும் ஆனைமலைக்கு வருவது நீங்க ரிலாக்ஸா இருக்கணும். நீங்க வருவது நீங்க நிம்மதியா இருக்கணும். அது அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய இடம்தான் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயம். ஆம் பிரியமான சகோதர சொல்லை, கடமைக்காக அல்ல, ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு இங்கே நடக்கக்கூடிய அத்தனை வழிபாட்டிலும் பங்கேற்று இங்கிருந்து போறப்ப ஆனைமலையிலிருந்து வழிபாடெல்லாம் முடிந்து செல்கின்ற போது நீங்க மனநிறைவோடு செல்ல வேண்டும், சந்தோஷத்தோடு செல்ல வேண்டும். ஆனைமலைக்கு போனேன், நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நீங்கள் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆசீர்வாதத்திலும் திருப்பலியிலும் சப்பர பணியிலும் உங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய தொழிலுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக இந்த நாளை சிறப்பான விதத்துல ஒப்புக் கொடுக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில் மீண்டும் திருமுழுக்கு யோவான், இதோ நான் ஆண்டவரை சுட்டி காண்பிக்க வந்தேன், அவருடைய மிதியடிவாரை கூட கலட்டுவதற்கு எனக்கு தகுதியில்லை என்று அந்த பணிவும் தாழ்ச்சியும் புனித திருமுழுக்கு யோவானிடம் உண்டு என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட தாழ்ச்சியோடு பணிவோடு நாமும் அன்றாட வாழ, இது தூய ஆவியாரால் நிரப்பப்பட்ட மக்களாக அவர் அந்த யோர்தான் நதிக்கரைக்கு வருகின்ற போதே ஆண்டவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கி விட்டார். அப்படிப்பட்ட நாம் எங்கு சென்றாலும் அந்த யோர்தான் நதிக்கரைக்கு செல்வதைப் போல நாம் மறுபடியும் பிறக்கும்படியாக, மறுரூபமாக மாறும்படியாக, நாம் கனிகளும் வரங்களும் இந்த ஆண்டு முழுவதும் பெற்ற பிள்ளைகளாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றும் மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, அம்மா நீ இன்றி வெற்றிகளை நீ இருக்கின்ற போது தோல்வியில்லை என்ற உயர்ந்த தாரக மந்திரத்தோடு இந்த புனிதமான நாளை நாங்கள் தொடங்குகிறோம். இந்த ஆண்டு முழுவதும் உன்னுடைய அரவணைப்பில், உன்னுடைய பரிந்துரையில், உன்னுடைய பாதுகாவலில், உன்னுடைய உடனிருப்பில் என்று நாங்கள் வாழ கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அம்மா தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. பலதரப்பட்ட கஷ்டத்தோடும் வேதனையோடும் துன்பத்தோடும் துயரத்தோடும் மன அழுத்தத்தோடும் போராட்டத்தோடும் சவால்களோடும் கடன் சுமையோடும் கொடுக்கல் வாங்கல் பலதரப்பட்ட பிரச்சனையோடும் உடல் ரீதியான பொருளாதார ரீதியான உறவு ரீதியான பலதரப்பட்ட சிக்கலில் இருந்து அம்மா தாயே இந்த ஆண்டு முழுவதும் எங்களை கரம் பிடித்து எங்களுடைய தொழிலும் பிள்ளைகளுடைய வாழ்வும் எதிர்காலமும் சிறக்க, திருமண காரியங்கள், குழந்தை செல்வம், பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படியாக அம்மா இந்த நாளில் இந்த புனிதமான இடத்துல புனிதமான நாளில் எங்களை எங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசும்படி ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே பரிந்து பேசும்படியாக ஜெபிக்கின்றோம் நல்ல தகப்பனே, ஆமென். Praise the Lord, praise the Lord. மரியே வாழ்க, மரியே வாழ்க.